பிறந்துட்டோம், சாவறதுக்குள்ள எதே ஒண்ணு சிறப்பா சாதிச்சாங்கன்னு நம்ம நிம்மதியோடு நம்ம இருக்கணும்.
முப்பு ஆராய்ச்சி மருத்துவ மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடத்தில் ரசச்செந்தூரம் செய்யும் முறைகளையும் அதனால் தீரும் வியாதிகளையும் அதனால் வேதையையும் பார்ப்போம். நமது குரு திரு சலபதி ஐயா அவர்களையும் அவரது வழிகாட்டியான திரு SP Kandasamy ஐயா அவர்களையும் வணங்கிவிட்டு பாடத்திற்குள் செல்வோம். யாக்கோபு வைத்திய சிந்தாமணி 700இல் 322ஆம் பக்கத்தில் ரசச்செந்தூர செயல்முறையை கூறியுள்ளார். புகை நீரை சூதத்தில் விட்டு எரிக்க காளான், அதை மீண்டும் எரிக்க செந்தூரம். இச்செந்தூரத்தை தேனில் உண்டு வர உடலில் ஏற்படும் சகல நோய்களும் குணமாகும். அது எந்த மாதிரியான நோய்களாக இருந்தாலும் சரி, உடல் இரும்பு போல் மாறும். இவ்வாறு செய்யப்பட்ட ரசச்செந்தூரத்தை செம்பு 100க்கு 1 கொடுக்க ஏமமது 10ஆகும் என யாக்கோபு கூறியுள்ளார். இந்த மருந்தை பொய்யென்று சொன்னால் கடவுளும் பொய்யே என சொல்ல வேண்டும். இம்மருந்து முறை தவறல்ல, பொய்யல்ல என்று ஆணித்தனமாக கூறியுள்ளார். இம்மருந்து முறையையே யூகிமுனி பரிபூரணம் 400இல் 70ஆம் பக்கம் வீமரச வாழை எனும் தலைப்பில் யூகி முனிவர் கூறியுள்ளார். சூதத்தை வெடியுப்பு ஜெயநீர் விட்டு அரைத்து பத்தெருவில் புடமிட சூதம் ஓடாது. அந்தி சந்தி பண எடை உண்டு வர வாதம் 84ம் பித்தம் 48ம் சிலேற்பணங்கள் 96ம் ஓடுமது வீரம் பாரே. மேகமோடு கிராணி போகும், குஷ்ட முதல் 8ம் போகும், சதையடைப்பு புண் சயரோகந்தான் வாடியே மெலிந்துவிடும், மகோதரங்கள் பௌத்திரமும் கண்டமாலை சன்னியோடு ரோகமெல்லாம் போகுமது தாக்கிடாயே. பத்தியந்தான் பால் நெய் கூட்டிக் கொள்ளு, காளி வத்தல் முருங்கை கூட்டு வெங்காயம் சுண்டை வத்தல் ஆகும், விஷ பதார்த்தங்களும் மஞ்சளும் தள்ளு, தள்ளிவிட்டு மருந்தை உண்ண எல்லாமும் சித்தியாமே. நரைதிரைகள் அற்றுப்போகும், பாலகன் போல் மேனியாகும், முனிவாக தேகமது கல் தூணாகும், வாசியது இறுகி ஏறும், பரிதி நிறம் போலவே மேனியாகும், செம்பில் 100க்கு 1 கொடுக்க மாற்று 10. இம்முறைகள் நிசமதாகும். இது பொய்யல்ல, உண்மையான முறைகள் என் யூகி முனிவர் ஆதாரம் அளிக்கிறார். மேலும் சலபதி ஐயா அவர்களால் புற்றுநோயிலிருந்து HIV முதல் உடலில் ஏற்படும் சகல நோய்களுக்கும் இம்மருந்தை கொடுத்து குணமாக்கி கடந்த 25 ஆண்டுகளாக கை கண்ட மருந்து இதுவாகும். இம்மருந்து செய்முறையை தவறான முறை என சேனல் ஒளிபரப்புகிறது. இம்முறை தவறு என்றால் யாக்கோபு யூகி முனி சித்தர்கள் இது சரியான முறைதான் என்று கூறுகிறார்கள். இதில் யார் சொல்வது சரி என்று பார்ப்போம். சூதத்தை புகை நீரை விட்டு எரித்து ரசகாலான் செய்து அதை செந்தூரமாக்கினால் அதில் சூதம் மடியாமல் இருக்கும், மடியாத சூதம் மீண்டும் எழும்பும் என்ற கருத்து உண்மைதான். அப்போது சித்தர்கள் கூறுவது பொய்யா என்றால் ஆம், சித்தர்கள் கூறுவது பொய்தான்.
யாராக இருந்தாலும், அது நானாகவே இருந்தாலும், மறைப்பை அறியாமல் மேலோட்டமான கருத்தோடு ஆழ்ந்து சிந்திக்காமல் சொன்னதையே திருப்பிச் சொல்லும் கிளிப்பிள்ளை போல செய்பவர்களுக்கு சித்தர்கள் கூறுவது என்றுமே பொய்தான். இப்பொய்யை மெய்யாக்க கொஞ்சம் நமது அறிவை பயன்படுத்தி பார்ப்போமா? புகை நீர் என்பது அகரம், இது உயிராகும். இதில் உகரம் எனும் முப்பு சுண்ணம் உடல் சேர்ந்தால் உடலும் உயிரும் கட்டும். இப்படியாக கட்டப்பட்ட நீரே பாசானங்களையும் கட்டும், உலோகங்களையும் கட்டும். திருவள்ளுவ நாயனாரின் ஞான வெட்டியான் புத்தகத்தில் 549ஆம் பக்கம் நாதவிந்து நீரிலே கால் பழம் காரசாரத்தை கலந்து அதில் நவலோகமும் நவ பாசானங்களையும் சேர்த்து மடித்து நவலோக பூபதி மருந்தை செய்ய கூறியிருப்பார். யாக்கோபு வாத வைத்தியத்தில் 378ஆம் பக்கம் திராவகம் சேர் 2, இதற்கு சூதம் கால் பழம் கலந்தால் சரக்கு 64ம் வட்டிக்கு வைத்தாற் போல கட்டும், மெழுகாகும், செந்தூரம் இதிலேயாகும். சுத்தித்த 32 பாசானங்களையும் புகை நீரில் சுருக்கிட சூதம் முதல் வெள்ளை பாசானம் வரை அனைத்தும் கட்டி வேதையாகும், தொட்டதெல்லாம் சித்தியாகும் என்கிறார் யாக்கோபு. திராவகத்தில் சூதத்தை சேர்க்கச் சொன்னால் சில தற்குறிகள் கடை பாதரசத்தை கலப்பார்கள். ஆதிமறை சூதமும் ஆகம சுரோனிதமும் சேர வேண்டும். இப்படியாக சேர்த்தால் கண்மூடி திறக்கும் வேளையில் சரக்குகள் அனைத்தும் காலடியில் பணியும். ஆகையால் வெறும் திராவகத்தால் வேலையாகாது, அதில் உடல் எனும் முப்பு சுண்ணம் கலக்க வேண்டும் என்பதை திருவள்ளுவரும் யாக்கோபும் கூறியுள்ளார்கள். இது சுலபமாக உள்ளதே என்று செய்து பார்த்தால் வராது. ஏனெனில் இதில் இன்னும் ஒரு மறைப்பு உள்ளது. அதை தெளிவாக விளக்கியுள்ளார் நமது குரு சலபதி ஐயா அவர்கள். நவநீத திறவுகோலில் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். சித்தர்கள் கூறிய முறைப்படி செய்யப்பட்டு 1500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலும் சிறிதும் எடை குறையாமல் அனைத்து பரிசோதனைகளிலும் தேர்ச்சி பெற்ற ரசச்செந்தூரமாகும். நான் சித்தர் முறைகளை முறையாக முறையறிந்து முறைப்படி செய்யாமல் சித்தர்கள் முறை தவறான முறை, இம்முறையால் நோய்கள் வரும் என்று சித்த மருத்துவ முறையை அழிக்காமல் சரியாக முறையறிந்து முறைப்படி முறையாக தெரிவிக்க கொஞ்சமாவது முயற்சி செய்கிறேன். இறுதியாக துணையாக திராவகத்தை வைத்து கொண்டு சரக்கையெல்லாம் துடியாய் கட்டு செழிப்பாக உலகத்தில் இருந்து பாரு எனும் யாக்கோபு சித்தர் வாக்கினை ஏற்று சித்தர் முறையே சரியான முறை, சரியான முறை, சரியான முறை.